ஒரு காலத்தில் எம்எஸ்வியும் அவருடன் இணைந்து பணியாற்றிய விஸ்வநாதன் ராமமூர்த்தி இந்த கூட்டணி தான் பயங்கரமாக கலக்குனாங்க. அதுக்கப்புறம் நம்ம இசைஞானி இளையராஜா வந்து அந்த கூட்டணியை விட மிகப்பெரிய ஒரு புகழ் அடைந்தார். இசைஞானி இளையராஜாவை வந்து நம்ம இசைப்புயல் AR ரஹ்மான் தூக்கி சாப்பிட்டார். தூக்கி சாப்பிட்டாருங்கிறது பேச்சுவாக்கில் ஒரு கலோக்கிலாக சொல்கிறது. உடனே நிறைய இசைஞானி ரசிகர்களாக சண்டைக்கு வர வேணாம். கமர்ஷியலாக இளையராஜாவை விட ரகுமான் மிகப்பெரிய வெற்றி அடைந்தார் குறைந்த வயதிலேயே அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். இப்போது ரகுமானை விட அப்படின்னு சொல்கிறத விட ரகுமான் இருக்கும்போது ராக் ஸ்டார் anirudh உள்ள பூந்து பெரிய பெரிய ஹீரோக்களோட படங்கள் பண்ணி இன்னைய தேதிக்கு அவர் தான் நம்பர் 1 மியூசிக் டைரக்டர் தமிழில் அப்படிங்கிற பேரையும் வாங்கியிருக்காரு. இப்போது வல்லவனுக்கெல்லாம் வல்லவன் வருவான்னு சொல்கிற மாதிரி அனிருத்தை விட ஒரு ஷார்ட் டைம்லேயே அவர் பேர் கூட சாதாரண ரசிகர்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல, ஆனால் அந்த மியூசிக் டைரக்டர் இன்னைக்கு மிகப்பெரிய உயரத்துக்கு போயிட்டாரு. குறிப்பிட்ட காலத்திலேயே அவருடைய படங்கள் கூட பெரிய ரிலீஸ் ஆகலை மியூசிக் பண்ணி, ஆனால் பெரிய பெரிய பிரம்மாண்டமான படங்களுக்கெல்லாம் மியூசிக் பண்ணுறாரு. யார் அப்படின்னா நம்ம சாய் அபயங்கார் அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் தான். இந்த சாய் அபயங்கார் யார் நமக்கே தெரியும். நம்ம பிடித்த, நாம் பல பாடலை கண்டு ரசித்த அந்த பாடலை பாடிய பாடகர்கள் திப்பு ஹரிணி இவங்களோட புதல்வன் தான். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரிக்கு இவர் மேலே ஒரு நல்ல சாஃப்ட் கார்னர், ரசிகர்கள் கூட பார்த்தீங்கன்னா இவர் ஜெயிக்கும்னு நினைக்கிறாங்க. இப்போ இவர் பார்த்தீங்கன்னா நம்ம atlee Allu arjun இந்த கூட்டணியில் Sun Pictures தயாரிக்கிற 1000 கோடி பட்ஜெட் படத்துக்கு மியூசிக் பண்ணுறாரு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சியை எல்லோருக்கும் ஏற்படுத்தி இருக்குது. அதாவது ரகுமானை விட அனிருத்தை விட மிகப்பெரிய வளர்ச்சின்னு பேசப்படுறாங்க. ஏற்கனவே லைன் அப்லாம் பாருங்க, நம்ம சூர்யாவோட 45 ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனில் சூர்யா நடிக்கிற அந்த படத்துக்கும் இவர் தான் மியூசிக் டைரக்டரு. பிரதீப் ரங்கநாதனோட அடுத்த படம் அந்த படத்துக்கும் அவர் தான் மியூசிக் டைரக்டரு. STR 49 இந்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவர் தான் மியூசிக் டைரக்டரு. ஸோ ஷார்ட் டைம்லேயே இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணுறாரு. இன்னும் 2-3 ப்ராஜெக்ட்ஸ்லாம் இருக்குது. இவர் போகிற ஸ்பீடுக்கு அடுத்ததாக ரஜினி kamal படங்களுக்கே மியூசிக் பண்ண போகிறாரு. அடுத்தது shah rukh khan, salman khan, அமீர் கான் அங்கேயும் போக போகிறாரு அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. ஸோ சாய் அபயங்காரோட வளர்ச்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.